தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலங்கள். தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காங்க. இது ஆண்டித்தாங்கல் ஊராட்சியில் சைட் இருக்குதுங்க. இது வந்து மொத்தம் 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இதில் கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. சைட்டை போய் காட்டுறேன். இந்த சைட்டு எங்கேருந்து பார்த்தீங்கன்னா, இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேல்மாக்கூட் ரோடு, வந்தவாசி டு Kanchipuram சொல்லக்கூடிய அந்த மேல்மாக்கூட் ரோட்லேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு 10 கிலோமீட்டர் வருதுங்க. ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரியாத்தூர் வில்லேஜுங்க. இது அமைப்பநல்லூர்லேருந்து உத்திரமேரூர் வரக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேல ஆரியாத்தூர் வில்லேஜ்லேருந்து ஒரு 6 கிலோமீட்ரு அந்த மெயின் ரோட்லேருந்து உட்புறமாக சைட்டு வருது. இந்த தார் ரோட்லேருந்து நமக்கு 200 அடி உட்புறமாக சைட்டு வருதுங்க. சைட்டை போய் காட்டுறேன். இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபா சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த 30 அடி ரோடு வந்து பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக இருக்குதுங்க. சைட்டை போயிட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேங்க. தார் ரோட்லேருந்து உட்புறமாக வந்துட்டேங்க. சைட்டு பாருங்கள். அந்த தார் ரோட்லேருந்து 30 அடி ரோடு வந்துட்டு உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த ஆப்போசிட் தாங்க. ஸ்ட்ரைட்டாக ரைட்டில் வந்து ரோடு கட் ஆகுது. அந்த 20 அடி வழித்தடம் போயிட்டு நம்ம சைட்டுக்குள்ளே போகுதுங்க. 20 அடி இது பட்டா வழி பாதை இது. அதான் கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இடம் வந்து பாக்ஸாக இருக்குங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் வந்து 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. வழித்தடம் பாருங்கள், பக்காவாக மண்ணு கொட்டி உங்களுக்கு வழியாக வந்து மடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த வழித்தடம் பக்காவாக வந்து வழி மடிச்சிருக்காங்க. ஒரு புஞ்சை இடங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் காய்கறி தான் நிறைய விவசாயம் பண்ணுவாங்க. வெண்டைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி இது மாதிரிலாம் விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர்க்கடலாம் வந்து பயிரிட்டுருக்காங்க. அருமையான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 30,000 ரூபா சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சதுன்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. இடம் வந்து நேர்முக வியாபாரம் தான். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு 17 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி 17 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 85 கிலோமீட்டர் வருங்க. Chengalpattu உங்களுக்கு ஒரு 45 கிலோமீட்டர் வரும். இடம் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இதாங்க இடம் வந்து அப்படியே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள், பெண்டு கிண்டு கிடையாது. இதுதான் நம்ம பவுண்ட்ரி. அந்த 20 அடி வழித்தடம் வந்து இங்கே நம்ம சைட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், இதுலேருந்து அப்படியே இடம் வந்து ஸ்கொயராக வருதுங்க. ஸ்கொயராக வருது. இங்கே பாருங்கள், நல்ல வளமான கிணறு.
இதாங்க வளமான கிணறுங்க. இதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. 2 ஏக்கர் 50 சென்ட், ஒரு சென்ட் விலை 30,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டுங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். இடம் வந்து 2 ஏக்கர் 50 சென்ட் புஞ்சை இடங்க. ஒரு சென்டின் விலை 30,000ங்க. இதாங்க ஃபுல் பவுண்ட்ரி. நம்ம பவுண்ட்ரி ஸ்கொயராக, ஃபுல் பவுண்ட்ரி ஸ்கொயராக வருதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.